ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா கொஷின் ஆன்சர் தான் வந்து பார்க்க போறீங்க. நிறைய பேர் நம்ம லேண்ட் வாங்கினதுலேருந்து நிறைய கொஷின் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
அக்கா டீட்டெயில் சொல்லுங்க, நிலம் எவ்வளோ, எத்தனை சென்ட் வாங்குனீங்க, ஏன்க்கா சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டே இருந்துச்சு. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்ளை தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் துர்கா. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா துர்கா ஹேர் ஆயில் வந்து ரெடியாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இரநூறு எம்எல் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஐம்பது ரூபா டெலிவரி சார்ஜ் வரும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆயிலுக்கான அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் வீட்டோட அட்ரஸும் சென்ட் பண்ணீங்கன்னா த்ரீ டேஸ்ல ஆயில் வந்துடும். வேணுங்கிறவங்க மறக்காம ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் லேண்ட் எங்கே வாங்கியிருக்கீங்க?
ம் அதாவது எல்என்டி பைபாஸ், கேரளா பைபாஸில் ஒண்டிப்புதூர் பக்கம்.
ம் சொல்லுங்க.
அந்த இடம் பேர் வந்து பட்டணம். அங்கே வந்து ஜி ஸ்கொயர் வந்து பிளாட் போட்டிருக்காங்க. ஒரு ஆயிரம் வீடு பக்கமாக, ஆயிரம் ஃப்ளாட் பக்கமாக போட்டிருக்காங்க.
ஐயோ, நாலாயிரம் வீடு வரப்போகுதுனாங்க.
நாலாயிரம் வீடு. ஆ அது phase one, phase two, phase த்ரீன்னு மூணு பாகம் போட்டிருக்காங்க.
நாலாயிரம் வீடு வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க.
First phase one, phase two முடிஞ்சது. அடுத்து ஃபேஸ் த்ரீ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
நாங்கள் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டூவில் தான் வாங்கியிருக்கோம்.
ம் டூவில் வாங்கியிருக்கோம்.
ஏன்னா ஃபேஸ் ஒன் ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிருச்சு. அங்கே நிறைய பேர் வீடு கட்டிட்டு இருக்காங்க. இரநூறு வீடு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ நாங்கள் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டூ.
ம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வீடு தான் வந்திருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் வருஷம் ஆகும் வீடு கட்டி போகிறதுக்கு.
ம்
அதுக்குள்ளே வீடுகள் வந்துடும், நம்மளும் வீடு கட்டி போயிடுவோம்.
ம்
நிறைய பேர் கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி அக்கா, சூப்பர்க்கா, சீக்கிரமாக வீடு கட்டிட்டு பால் காய்ச்சுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கொஞ்ச நாள் போட்டும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம் ஆ ஆ
எதுவுமே நம்ம பிளான் பண்ணதுல இந்த நிலம் வாங்குறதுமே பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பிளான் ஆயிருச்சு. அப்புறம் அடுத்த கொஸ்டின் என்னன்னா, எத்தனை சென்ட் வாங்கியிருக்கீங்க
மூணு சென்ட்டு மூணு சென்ட் நிலம், ஒரு சென்ட் வந்து எட்டு லட்ச ரூபா. மூணு சென்ட்டுக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபா ஆச்சு. அது இல்லாமல் கிரை செலவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா.
டோட்டலா? இருபத்தி ஆ இதுதான் ஒரிஜினல் அமௌண்ட்டு.
இருபத்தாறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா ஆச்சு. ஒரிஜினல். ஆ
எனக்கு டோட்டல் அமௌண்ட் என்னங்கிறது எனக்கு தெரியல. இப்போல்லாம் ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் தெரிஞ்சு ரெண்டு எழுபதா?
ஆ கிரை செலவு ரெண்டு எழுபது,
ஆ மொத்தமாக இரு இருபத்தி ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா.
இருபத்தாறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. ம் ம் ஆமாம், இருபத்தேழு.
சரி, நம்ம இருபத்தி ஏழு லட்சம்னு வச்சுக்கலாம். அந்த நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு கணக்கில் வச்சுக்கலாம்.
ஆ முப்பதாயிரம் சேர்த்து இருபத்தி ஏழு. நம்ம வந்து பேங்க் லோன் வந்து ஒரு பதினெட்டு லட்ச ரூபா லோன் போட்டிருக்கோம்.
எவ்வளோ அமௌண்ட் உங்கள் கையில் சேர்த்து வச்சிங்க? அந்த அமௌண்ட்டை பற்றி சொல்லுங்க.
ஆ மீதி அமௌண்ட்டெல்லாம் கையில் இருந்தது தான்.
ஆமாம், மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து லேண்டுக்காகன்னு கண்டிப்பாக நாங்கள் வந்து சேர்த்து வைக்கவே இல்லை.
ம்
அமௌண்ட்டு சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பணம் சேர்த்து வச்சதான். எவ்வளோங்க நம்ம கட்டியிருக்கோம்?
அதான் பதினெட்டு போக மீதி ஒரு ஒம்பது லட்ச ரூபா
ஒன்பது லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா நாங்கள் சேர்த்து வச்ச பணத்தை தான் வந்து
கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தோம். அப்புறம் மீதி வந்து கொஞ்சம் நகையை கொஞ்சம் அடமானம் வச்சு கட்டியாச்சு.
நகை அடமானம் வச்சு அதை கடைசியாக ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன் பாருங்க, நகையெல்லாம் அடமானம் வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஹாப்பி ஆகி போச்சு. ஆனால் நகையெல்லாம் வாங்கிடுவோம், உடனே வாங்க முடியாது, கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடலாம்.
ம்.
மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமும் ஒரு இருபத்தி ஏழு லட்சத்தையும் கடனாக இது பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நம்ம கையிலேருந்து பணத்தை கட்டிட்டோம்னா கொஞ்சம் கடன் குறையும் அப்படிங்கிறனால.
ம். இல்லை, அது இல்லாமல் லேண்டுக்கு வந்து அவ்வளோதான் லோன் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே தர மாட்டாங்க. ஏன்னா ஒரு எழுபது டு எண்பது பர்சன்ட் தான் லோன் தருவாங்க. மீதி அமௌண்ட்டு நம்ம கையிலேருந்து தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஃபுல் அமௌண்ட்டும் வந்து பேங்க்கில் லோன் கொடுக்க மாட்டாங்க.
ம் அதனால தான் ஒம்பது லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா நம்ம கையிலேருந்து வந்து கட்டின பணம்.
ம்.
அப்புறம் எப் எத்தனை வருஷம் சேர்த்து வச்சிங்க பணம்? நானா கேட்குறேன், நான் கேட்டேன் இந்த கேள்வி, சொல்லுங்க.
எல்லாம் ஒரு மூணு வருஷம்.
மூணு வருஷம் சேர்த்து வச்சது நம்ம கை அமௌண்ட்டு அப்படி இப்படின்னு பார்த்து மொத்தத்தில் கட்டியாச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை.
ம்.
அப்புறம் எத்தனை பவுன் நகை வந்து அடமானம் வச்சிங்க? எல்லாத்தையுமே அடமானம் வச்சுட்டீங்களா? ரெண்டு பொண்ணுங்களை வச்சிருக்கீங்க, ஏன்க்கா அப்படி பண்ணீங்க?
இருந்ததெல்லாம் ஒரு இப்போ இருக்கிறதே கம்மி தான், ஒன்றும் பெருசாக கிடையாது. இருந்ததெல்லாம் ஒரு பாதி நிறைய அடமானம் வச்சுருக்கோம்.
ஏன்னா இப்போ நமக்கு ஒரு தேவை, இப்போ நான் வாங்குற லேண்டுமே அந்த ரெண்டு பொண்ணுக்காக தான் நாங்கள் வாங்குறோம்.
ம். ஆமாம், அவங்களுக்காக தான் வரோம். மெயினாக என்னென்னா இப்போ கோயம்புத்தூர்ல நமக்கு ஒரு நில நிலம் இருக்குது.
ஆஹ்
அதுதான் அதுதான் மேட்ரு. எங்கே எங்கே இருக்குது, எவ்வளோ இருக்குங்கிறத விட கோயம்புத்தூர் நமக்கு நிலம் இருக்குது. அதுதான். ஏன்னா நம்ம வந்து இப்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்தால் இப்போ ஒம்பது வருஷம் பத்து வருஷம் ஆக போகுது வந்து கோயம்புத்தூர் வந்து. பத்து வருஷம் ஆச்சு, ஒன்றுமே நிலம் வாங்கலையா வீடு வாங்கலையான்னு அதே நிறைய கொஸ்டின் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி, இப்போ நமக்கும் ஒரு நிலம் இருக்குது, எங்கே போனாலும் எங்கே எங்கே வந்தாலும் கோயம்புத்தூர் நமக்கு ஒரு நிலம் இருக்குது.
நிலம் இருக்கு, என்ன சேர்த்து வச்சோன்னா ஒரு அடையாளத்துக்கு ஒன்று இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆ ஆமாம்.
அப்புறம் ரிப்பீட்டடா கேட்ட கேள்வி, இதுக்கு வந்து நீங்க பதில் சொல்லுங்க. என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, என்ன உங்களுக்கு வந்து வீடு நிலம் எதுவுமே இல்லாத மாதிரி சும்மா கஷ்டப்படுறவங்க மாதிரி அப்படின்னு தான் கேட்டிருந்தீங்க.
ம். ஆ ஆ
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னா,
இல்லை, அதான் ஊரில் இருந்து நமக்கு நிலம் இருக்குது. பத்து வருஷமாக கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, உங்களுக்கு இங்கே ஒரு நிலமோ வீடு எதுவுமே இல்லையா, எதுவும் வாங்கலையா அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு பதில் வேணும். நமக்கும் வந்து ஒரு நிலம் இருந்து இவ்வளோ நாளாக இருக்கிறோம், நம்ம இங்கே ஒரு நிலம் வாங்க முடியலையே அப்படின்ட்டு ஒரு ஒரு எண்ணம் ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்துச்சு. நாங்கள் இங்கே கோயம்புத்தூர் வந்ததுலேருந்தே நிலம் தேடிட்டே தான் இருக்கிறோம். ஓத்தனூரில் இருக்கும்போதே தேடிட்டு தான் இருந்தோம். ஆனால் நமக்கு சரியாக அப்போ செட் ஆகலை. சரி, இப்போ வந்து
செட் ஆகலாம் அப்போ அவ்வளோ எங்ககிட்ட பணமும் இல்லை, அது ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமாம், மெயினாக சம்பளம் வர சம்பளத்துக்கு வந்து நம்ம அது அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணிகிட்டே இருப்போம், பெருசாக மிச்சமாகாது. இப்போ நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் அப்படிங்கிற மாதிரி யூடியூப் சேனல் நம்ம ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்த எக்ஸ்ட்ரா வருமானமே. சம்பளத்தை வச்சு நம்ம லை நம்ம நீட்டாக லைஃப் ஓட்டிக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வருமானம். இந்த எக்ஸ்ட்ரா வருமானம் வந்ததுக்கப்புறம் தான் சரி ஓகே நம்ம இன்னும் நிறைய ஏதாச்சும் இது வாங்கலாம். அப்போ கார் வாங்குறது யூடியூப் சேலரியில இருந்தால் பாதி சேலரி காருக்கு வாங்கினது யூடியூப் சேலரி தான். மீதி அமௌண்ட் வந்து லோன் போட்டிருக்கோம். அதே மாதிரி இப்போ லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி பார்த்தீங்கன்னா யூடியூப் சேலரி தான். மீதி பதினெட்டு லட்ச ரூபா லோன் போட்டிருக்கோம். மொத்தமாக லோனும் தர மாட்டாங்க. மொத்தமாக பணம் சேர்த்து வாங்குற அளவுக்கு நம்ம என்ன எந்த காலத்துக்கு நம்ம அவ்வளோ பணம் சே- சேர்த்த முடியும்?
முன்னேறணும் அப்படின்னா ஏதாவது மூச்சு முட்டியாச்சும் முன்னாடி வரணும் மாட்டேங்குது.
ஆமாம். ஒரு கால்வாசி இப்போ பணம் சேர்த்துட்டு மீதி வந்து லோன் போட்டு தான் வாங்கணும். மொத்தமாக சேர்த்தணும்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நம்மளால் சேர்த்த முடியாது. ஏன்னா பணம் வர வர ஏதாவது ஒரு செலவு பண்ணிகிட்டே இருப்போம். அதனால கண்டிப்பாக வந்து
நாங்களும் ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நல்லா செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம். இது எங்கடா போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா என்ன பண்ணோம்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து தனியா ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒரு ப்ரமோஷன் போற காசு, YouTube salary, Facebook, YouTube, Insta எதுல ஏதாவது ஒரு அமௌண்ட் வருது அப்படின்னா ஒரு எங்களுக்கு எவ்வளவு செலவுக்கு தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு மற்றது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு மாத்திக்கிட்டே இருந்தேன்.
ஆமாம். ம். ஆமாம்.
அப்படி பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு அமௌண்ட் சேர்ந்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து சரி காரு வந்து காரு ஃபர்ஸ்ட் எடுத்துடலாம்.
ஆமாம். கார்.
நாங்க கார் எடுக்கிற பிளான்ல அப்ப கார் எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்து லேண்ட் வாங்கலாம்னு சொல்லி தான் பிளான்ல இருந்தோம்.
ம். ஆ.
சரி ஃபர்ஸ்ட் கார் வாங்கிடுவோம், நம்ம நிறைய ப்ரொமோஷன் போறோம், வெளியில போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கார் வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா சேர்த்துனது தான் பாத்தீங்கன்னா இப்ப லேண்டுக்கானது.
ம்.
யூடியூப்ல நம்ம சம்பளம் வரல பிடிக்கலன்னு சொல்லி பொய்யெல்லாம் சொல்றதுக்குலாம் நல்ல சம்பளம், நல்ல வீடியோ போட்டுனா நல்ல சம்பளம் வரும், வீடியோவே போடலாம் வராது.
நல்ல சம்பளம் வரும். அதெல்லாம் மொத்த காசும் யூடியூப் சம்பளத்துலேயே நம்ம பண்ணுற அளவுக்கு இன்னும் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு டெவலப் டெவலப் ஆகலை.
ஆஹ் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்.
யூடியூப்பில் ஓரளவுக்கு தான் வந்துட்டு இருக்கு. அதை வச்சு கார் வாங்குறதா இருந்தாலும் மொத்த காசை கொடுத்து கார் வாங்க முடியாது. பாதி காசு கொடுத்துட்டு பாதி காசு லோன்.
பாதி அமௌண்ட் யூடியூப் காசு தான் போட்டிருக்கோம்.
ஆ, பாதி லோன்.
நிறைய கமெண்ட்ஸ்ல என்னன்னா, உங்களுக்கு என்ன யூடியூப்ல சம்பாதிக்கிறீங்க, என்ன வேணா வாங்குவீங்க, யூடியூப் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, பேன் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க, யூடியூப்ல எனக்கு என்ன கவலைன்னு கேக்குறேன். என் புருஷன் வேலைக்கு போறாரு, கவர்மெண்ட் வேலைக்கு போறாரு, ஜம்முன்னு சமைச்சு சாப்பிட்டு நிம்மதியா வாழ்வோம். யூடியூப்புங்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்க எக்ஸ்ட்ரா சேர்த்துறதுக்கான ஒரு வருமானம் தான் வருது.
ம்.
இந்த யூடியூபே இல்லை அப்படின்னாலும் எங்களுக்கு அது இல்லைங்கிற கவலை கொஞ்சம் கூட இருக்காது. அதை நம்பி அதை மட்டுமே நம்பி போட்டுட்டு இருக்கிறவங்க வேலைக்கு போகாதவங்க தான் பாத்தீங்கன்னா கவலைப்படணும்.
ஆ.
இப்போ நாங்க ஒரு ப்ரோக்ராம், அது என்ன ப்ரோக்ராம்ங்க, கடைசியா ஜீ தமிழா கலைஞர் டிவி ஏதோ போனப்ப அவர் கரு பழனியப்பன் கூட சொல்லியிருந்தாரு.
ஜி தமிழ் கலைஞர் டிவி. ஆ. ஆமாம். ஆமாம்.
இப்ப அவரு அவருக்கு ரயில்வே வேலையில இருக்காரு, அவருக்கு யூடியூப் பேன் ஆயிடுச்சுன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி தான் மத்தவங்கள பார்த்து கேள்வி கேட்டாரு.
ம்.
நீங்க ஏன் வேலைக்கு போயிட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு எங்களுக்கு சொன்னாரு. அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு வந்து அது எக்ஸ்ட்ரா வருமானம். யூடியூப் இல்லைன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. இப்ப கூட ஒரு இது யூடியூபோட ஒரு இது வந்ததுனால நிறைய பேர் பேன் ஆக போகுது, உங்களுக்கு சம்பளம் வராது அப்படின்னீங்க.
ஆமாம்.
எங்களுக்கு வந்து நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா சம்பளம் வரும். ஏன்னா அதுக்கு வந்து அது தனியா ஒரு அது என்ன சொல்லுவாங்க
கைட்லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஒருத்தரோட வீடியோவை அடுத்தவங்க வீடியோவை எடுத்து போட்டால் மட்டும்தான் அவங்களுக்கு காசு வராது.
கொடுத்துருக்காங்க,
சொந்தமாக வீடியோ போடுறவங்களுக்கு எப்பயுமே காசு வந்துட்டு தான் இருக்கும்.
அதாவது ஒரிஜினல் ஐடி.
அதில் எந்த பிரச்சனையும் ஒரிஜினல்.
இப்ப Durga gandhi ன்னு என்னோடது இருக்குங்களா, இது மட்டும்தான், இதுக்கான அமௌண்ட் எனக்கு வரும்.
ஆ.
இப்ப என் வீடியோ பாத்தீங்கன்னா பல சேனல்ல இப்ப ஒரு சில வீடியோலாம் பாத்தீங்கன்னா இப்ப நான் இந்த இந்த விளாகே நான் அப்லோட் பண்றேன்னா நான் அப்லோட் பண்ணி கொஞ்ச நேரத்துல அவங்க சேனல் அப்லோட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தான் அமௌண்ட் வராது, மானிட்டேஷன் வந்து கட் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால யூடியூப்ல இருந்து கண்டிப்பா ஒரிஜினல் ஐடிக்கு எல்லாருக்குமே சம்பளம் வரும். அதை நீங்க போட்டு குழப்பிக்கிறீங்க, உங்களுக்குலாம் சம்பளம் வராதுங்க, என்ன பண்ணுவீங்க, இத்தனை நாள் ஆடு ஆடு ஆடுனீங்க அப்படிங்கிறீங்க.
அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு கண்டிப்பா சம்பளம் வரும். ஏன்னா நாங்க யாரோட வீடியோவும் திருடி அந்த மாதிரி எதுவுமே எடுத்து போடல.
எது போடுறது?
எங்களோட ஒரிஜினல் வீடியோ தான் நாங்க போட்டுட்டு இருக்கோம்.
அதாவது இன்னொன்று சொல்லுவீங்க, காப்பி அடிச்சு இப்போ வீடியோ போடுறாங்க அது காசு வராதுன்னு சொல்கிறீங்க. அப்படி கிடையாது. ஒரு கண்டென்ட்டை வந்து நம்ம அடுத்தவங்க எடுத்த எடுத்த வீடியோவை அப்படியே அவங்க அவங்களோட ஃபேஸை எடுத்து போட்டால் மட்டும்தான் காசு வராது. அந்த கண்டென்ட் எடுத்து நாம் வீடியோவை மேக் பண்ணி நம்ம வீடியோ போட்டோம்னா அதுக்கு காசு வரும்.
காசு வரும்,
அதனால் நீங்கள் காப்பி அடிக்கிறீங்க, கா இன்னொரு சேனலில் இருந்து காப்பி அடித்து போட்ட வீடியோ காப்பி அடித்து போட்ட வீடியோவுக்கு காசு வரும். அந்த கா அதே வீடியோவை டவுன்லோட் பண்ணி அப்படியே நம்ம சேனலில் போட்டால் மட்டும்தான் காசு வராது.
காசு வராது. அது இல்லாம காப்பி அடிக்காம பிடிக்காம ஒரு படமே எடுக்கிறதுனா கூட ஒரு படத்தை நீங்களே பாருங்க, எல்லா படத்தையும் லைனா வச்சு பாருங்க, ரெண்டு படத்துக்கும் டிஃப்ரெண்ட்.
ஆமாம்.
ஒரு ரெண்டு படத்தை
இல்லை, ஓரளவுக்கு நம்ம சொந்தமாக வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். சரி, ஒன்றுமே கிடைக்காத டைமில் சரி இந்த வீடியோ நல்லா இருக்கே, நல்லா இருக்கிற வீடியோஸை நாமளும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அது இல்லாமல் இப்போ ரீல்ஸ்ன்னு ஆரம்பிச்சது என்னன்னு தெரியுங்களா? இன்னொருத்தங்க பண்ணதை நாம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் ரீல்ஸ். ரீல்ஸு ஷார்ட்ஸுங்கிறது அதுதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிக்டாக் வந்து வரும்போது சினிமாவில் இருக்கிற பாட்டை சினிமாவில் ஹீரோ ஹீரோயின் பண்ணியிருந்தாங்க, அதை நாம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஸ்டைலில் எடுத்து பண்ணுறது தான் வந்து டிக்டாக் இருந்துச்சு. அதுதான் ரீல்ஸ். அதனால் வந்து நீங்கள் இன்னொரு வீடியோவை பார்த்து காப்பி அடிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்த வீடியோ அவங்க எடுத்திருக்காங்க, அதே வீடியோ அதே வீடியோவை நாம் எடுத்தால் எப்படி இருக்கும், நம்ம ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுக்கிறது தான் வந்து ரீல்ஸ்.
நம்ம ஸ்டைல்ல
அதனால் வந்து இது இது காப்பி கிடையாது. கண்டென்ட் வந்து ஒவ்வொருத்தரும் அப்படியே மாற்றி மாற்றி அவங்கவுங்க ஸ்டைலில் எடுக்கிறது.
நாங்க எத்தனையோ வீடியோ எங்களோட நாங்க யோசிச்சுல எடுத்து போட்டிருக்கோம்.
ஆ
எங்க குடும்பத்துல நடக்கிறது அதெல்லாம் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்குல போயிருக்கு, பயங்கரமா போயிருக்கு.
வியூஸ் போயிருக்கு. இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ கனிமா சாங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சினிமா பாட்டு, சினிமாவில் ஆடினாங்க. அந்த சினிமாவில் ஆடினதை நாம் அதே மாதிரி ஆடினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் எடுத்து எடுத்து அவங்கவுங்க ஸ்டைலில் எடுத்து எடுத்து புடவை கட்டி எடுத்து போடுறாங்க இல்லைங்களா, அதுதான் வந்து ரீல்ஸு. இது வந்து காப்பின்னு சொல்ல முடியாது.
அவங்க அவங்க ஸ்டைல காமிக்கிறாங்க. எங்களோட ஸ்டைல்ல இந்த பாட்டு எப்படி இருக்கும்.
அந்த பாட்டுக்கு அந்த படத்தில் ஆடிருக்காங்களா, அதே பாட்டை நாம் ஆடினா எப்படி இருக்கும், அதே காமெடியை நாம் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான், அதுதான் ரீல்ஸு. அதனால் இதுக்கு பேர் காப்பின்னு சொல்ல முடியாது. இதுதான் யூடியூபர்ஸோட வேலையே, இதுதான் ரீல்ஸுங்கிறது இதுதான்.
உம் சரி, அதனால நாங்க வந்து காப்பி அடிக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு சில வீடியோலாம் பிடிச்சிருக்கு. இப்ப வெளிநாட்டு வீடியோலாம் நீங்க எடுத்து போடுறீங்க அப்படின்னா ஆமா போடணும், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஆ
சில வீடியோலாம் பாக்குறோம், இப்ப ஃபேமிலி நம்ம ஃபேமிலி நடக்கிற மாதிரியே இருக்கும், அது நல்லா இருக்கும். சரி நம்மளும் போட்டா அது நல்லா இருக்கும், நம்ம ஃபேமிலிக்கு அது எப்படி இருக்கும்னு சொல்லி எடுத்து போட்டுட்டு தான் இருக்கும். நாங்க வந்து உங்ககிட்ட போய் சொல்லணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை.
இல்லை, எல்லாருமே எல்லாருமே அதை தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு கா ஒரு காமெடி நம்ம பிடிச்சிருந்துச்சுன்னா, ஓ அதை நாம் எடுத்தால் எப்படி இருக்கும், நம்ம ஸ்டைலில் நம்ம வீட்டில் நடக்க நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாம் எடுத்து அதை அதை அப்லோட் பண்ணுறோம்.
உம் உம் அதனால புடிச்சு பண்றோம். பார்த்தது புடிச்சதுன்னா கண்டிப்பா நாங்க பண்ணுவோம். அப்புறம் இந்த பத்திரிக்கை அன்று பத் பத்திரத்தை அன்று சாயங்காலமே வாங்கி கொள்ளலாமே.
பத்திரம் பத்திரம் பதிவு
ஐந்து
பத்திரம் பதிவு அஞ்சு நாள் ஆகும்னு சொன்னாங்க இல்லைங்களா, அது வந்து உடனே கிடைக்கும்னு சொன்னாங்க. அது கிடைக்கும். நம்ம லோன் போடாமல் மொத்தமாக நம்ம காசு கட்டியிருந்தோம்னா நம்ம கையில் உடனே கொடுத்துருப்பாங்க. அது பேங்க்கில் லோன் போட்டதுனால என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து டைரெக்டாக பேங்க்குக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நமக்கு வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி மட்டும் கொடுப்பாங்க.
எங்ககிட்ட ஒரிஜினல் இல்லை, ஏன்னா நம்ம லோன் போட்டிருக்கிறது நிறைய பேருக்கு தெரியும் இப்போ.
தெரியும், ஆ நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது.
ஆஹ்
அது வந்து பேங்க்கு அனுப்பிச்சிடுவாங்க ஒரிஜினலில், நமக்கு வந்து ஜெராக்ஸ் காப்பி மட்டும் கொடுப்பாங்க. அது மட்டும் தான் நம்ம கையில் இருக்கும்.
அடுத்த கொஸ்டின், ஜி ஸ்கொயர்ல ஒரு சென்ட் நல்லா ஒன்பது லட்சம் ரூபாய் தானே, நீங்க என்ன ஏழு லட்சம் ஏழரைக்கு வாங்கணும் எட்டுக்கு வாங்கணுங்கிறீங்க அப்படின்னாங்க.
ஆ ஆமாம். அது வந்து விளம்பரத்துக்கு பேனரில் அடிச்சிருக்கிறது ஒம்பது லட்ச ரூபான்னு சொல்லி போட்டு அடிச்சிருக்காங்க. நாம் அதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணுறாங்க. இப்போ கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ், ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கம்மி கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சில கொஞ்சம் அதிலே டிஸ்கவுண்ட்டெல்லாம் வச்சுருக்காங்க. அதனால கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தாங்க நமக்கு.
எங்களுக்கு கூட கம்பெனி எவ்வளோ ஏழு ஏழு எண்பத்தஞ்சு.
ம் ஏழு எண்பத்தஞ்சு.
எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் தான் ஃபைனல் பண்ணியிருந்தாங்க.
ம்
அப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதுலேருந்து ஏதோ டிஸ்கவுண்ட் அப்படி இப்படின்னு பண்ணி கடைசியாக ஏழு எண்பத்தஞ்சு தான் எங்களுக்கு கொடுத்தாங்க.
ம்
அதே பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கின இடத்துல இப்போ ஒரு பத்து நிலம் இருக்கா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிலம் இருக்கு, ஒரு பத்து நிலம் இருக்கு.
ம்
நாங்கள் ரெஜிஸ்டர் முடிச்சுட்டு போய் கேட்டப்ப சொன்னாங்க இன்னொரு பத்து லேண்ட் இருக்கு, அது ஏதோ விஐபிக்காக ஒதுக்குனது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆ
அது வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்று லட்சம் ஆ அன்னைக்கு சொன்னாங்க அந்த அண்ணா, பதிமூன்று லட்சம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ பதிமூணு. ஆமாம். ம்
யாரும் நிலம் பார்க்குறதா இருந்தால் போய் பாருங்க. ஆனா நாங்க வாங்கினது வந்து பாத்தீங்கன்னா கம்மி பண்ணுவாங்க. இப்போ ஒரு போர்டுல ஒரு ஒன்பது லட்சம் பத்து லட்சம் போட்டுருக்கா பத்து லட்சத்தே கொடுக்க மாட்டாங்க, அப்படியே கம்மி பண்ணி கொடுக்கறது தான் அது. லேண்ட் லொகேஷன் சொல்லுங்க, அவங்களும் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதான் எல்என்டி பைபாஸ் பட்டணம், அந்த ஏரியா பேர் பட்டணம். அவினாசிலேருந்து நேராக பைபாஸ் வந்து கேரளா பைபாஸ் போகிற ரூட்டு, ஒண்டிப்புதூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
ஆனா லேண்ட் எல்லாம் இருக்கு, அவங்க ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணி பண்றாங்கன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல எனக்கு டீட்டெயிலா.
ஆ
ஆனா லேண்ட் இருக்கு கண்டிப்பா.
ம்
இப்ப நான் போற எல்லாருக்குமே அவங்க நல்லா விற்பாங்க, கொடுப்பாங்க,
கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. அதாவது அவங்க வந்து கம்பெனிக்கு பர்சனலாக வந்து கொஞ்சம் லேண்டை வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அஞ்சு அஞ்சு ஃப்ளாட்டாக அப்படியே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் முன்ன இருந்த ரேட்டுக்கு இப்போ கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி சொல்கிறாங்க.
ஜாஸ்தி சொல்றாங்க. ஃபேஸ் த்ரீ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த ரெண்டு வருஷம் பாத்தீங்கன்னா ஃபேஸ் டூக்கு ஏதோ டைம் இருக்குங்களா அவங்க வந்து அந்த மெயின்டைன் பண்றது.
ம்
ஃபேஸ் த்ரீ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே பதினாலரையோ என்னமோ தான் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க எதாவது பார்க்கணும் அப்படின்னா பாத்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு கொஸ்டின், அக்கா நீங்க எதுக்காக ரெண்டு மணிக்கு விளாக் போடுறீங்க, என்ன காரணம்?
ஆமாம், காலையில் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி பண்ணுறதுக்கு டைம் ஆகும். அதனால ரெண்டு மணிக்கு போடுறோம்.
இல்ல இப்போ ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம் அப்படின்னாவே நமக்குன்னு ஒரு டைமிங் ஒரு பஞ்சுவாலிட்டி இருந்தாதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் ஆச்சுன்னா போடணுங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும்.
ம்
ஆஹ் இல்
அதை விட முக்கியமாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து டெய்லியும் ஒரு ரெண்டு மணி ஆனால் துர்கா வந்து வீடியோ போடுவாங்க அப்படின்னு மைண்ட் செட் ஆயிடுச்சுன்னா ரெண்டு மணிக்கு போய் பார்ப்பீங்களா?
ரெண்டு மணி ஆனா துர்காக்கா வீடியோ போடுவாங்க.
அதுக்காக தான் கண்ணா ம் ஆ
ஏன்னா கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்கீங்க, அக்கா ரெண்டு மணி ஆயிடுச்சுக்கா, எங்கக்கா ரெண்டு ஒன்னு ஆச்சுக்கா அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. உங்ககிட்ட வந்து அந்த மைண்ட் செட்டை இது பண்றதுக்காக நாங்க பிளான் பண்ணதுதான் அந்த ரெண்டு மணி. மற்றபடியில வேற ஒண்ணுமே இல்ல. புதுசா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றவங்க நாங்க என்ன பண்ணோம் என்ன பண்ணணும்னு கேக்குறீங்க, வேற ஒண்ணுமே இல்ல. ஒரு டைமிங் வந்து மனசுல வச்சுட்டு டெய்லி இந்த டைமிங் வச்சு வீடியோ போட ஆரம்பிச்சுனாவே மக்களுக்கு வந்து உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா இந்த டைமுக்கு உங்களுக்கு தானே அவங்களே தேட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ஆ ரெண்டு மணி ஆகும்போது இப்போ டக்குன்னு துர்கா ஏதாவது வீடியோ போட்டிருக்காங்களா அப்படின்னு டக்குன்னு வந்து பார்ப்பாங்க. அதுக்காக.
இங்க ஒரு துர்காக்கா ரெண்டு மணி விளாக் அக்காவான்.
அந்த அளவுக்கு மைண்டில் செட் ஆயிடுச்சு ரெண்டுமே.
எப்படி உங்களை வந்து நான் செட் பண்ணி வச்சிருக்கேன்னு மட்டும் பாருங்க. கடன் வாங்கி மட்டும் எதையும் வாங்காதீங்க, உங்களால மீட்கவும் முடியாது முடியும் என்றால் ஆ கடன் வாங்கி எதையுமே வாங்காதீங்க.
அது ஒரு சிலருக்கு செட் ஆகும். இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ இருபத்தேழு லட்ச ரூபா ஆகுதுன்னா இருபத்தேழு லட்ச ரூபாய் நம்ம மொத்தமாக சேர்த்தி மொத்த அமௌண்ட்டையும் கட்டி வாங்குறதுனா நம்ம எந்த காலத்துக்கு வாங்குவோம்னு தெரியாது. ஏதோ இருக்கிற காசு கட்டிட்டு ஒரு லோன் போட்டோம்னா மாதம் மாதம் டியூ போயிடும். இஎம்ஐ போகிறது நம்மளுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு சம்பளம் வரதுனால மாதம் மாதம் வந்து இஎம்ஐ ஓரளவு கட்டிடும். அப்படி நம்ம ஒன்றுமே கடனே வாங்காமல் இருந்தாலும் நம்ம வர சம்பளத்தை மாதம் மாதம் நம்ம செலவு பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஏதாவது ஒரு செலவு மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ இந்த டியூ இஎம்ஐ போகிறதுனால மீதி செலவுகளை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவோம். ஏன்னா அக்கௌண்ட்டில் காசு இருந்தால் தானே செலவு பண்ணுவோம். சம்பளம் வந்த உடனே இஎம்ஐ போயிடும், மீதி காசு மட்டும் நம்ம செலவு பண்ணி செலவு பண்ணிட்டு இருப்போம். ஒருவேளை நிறையா வர சம்பளம் போகிறோம் அப்படியே இருந்தாலும் அதே மாதம் மா முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு செலவு மாற்றி மாற்றி செலவு பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
செலவு எ- எங்களுக்கே தெரியும், நாங்கள் நல்லா செலவு பண்ண ஆரம்பிச்சோம். அந்த ஸ்டேஜில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் சேர்த்த ஆரம்பிச்சோம். இருந்தாலும் இப்போ இப்போ பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போனதுக்கப்புறம் இந்த ஒரு மாசத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா செலவுன்னு ஒன்று இல்லவே இல்லை, எப்பயுமே அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம். ம்.
ஏன்னா வீட்லயே எல்லாமே செய்யற மாதிரி ஆயிடுச்சு. பாட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே கூட அஹ் பெருசா செலவுன்னு ஒன்றும் பெருசா பண்ணல.
ஆமாம் ஆமாம். ம்.
அப்புறம் அன்னைக்கு சத்தியம் பண்ணீங்க கடையிலலாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்ட்டு, இப்ப என்ன போய் கடையில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? என்னக்கா சத்தியம், பொய் சத்தியமா? சொல்லுங்க அதுக்கு பதில்.
அது வந்து எங்கள் அப்பா அம்மா வந்திருந்தாங்களா, அப்புறம் இவங்க பாட்டி வந்ததுக்கப்புறம் எங்கேயும் வெளியில் போகலையா, அதனால் வந்து சரி லேண்ட் வாங்க போனோம். டைம் ஆயிடுச்சு மெயினாக. அங்கேருந்து வீட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. சரி நேராக போய் கடையில் சாப்பிட்டு நம்ம நிலம் பார்க்க போகலான்னு சொல்லி போயிருந்தோம். சரி போகிறத போகிறோம் அது பிரியாணி வாங்கி தரலான்னு சொல்லி அந்த கடைக்கு கொஞ்சம்
வாங்கி கொடுத்தோம். நான் சத்தியம் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ இன்னொரு டைம் போய் பாருங்க.
பாப்பாங்களுக்கெல்லாம் சேர்ந்து ஆ தரமாட்டோம்.
பாப்பாங்களை தான் கடைக்கு கூட்டு போய் வாங்கி தர மாட்டேன்னு சொன்னேன்.
ஆமாம்.
நானும் என்ன சொல்லல.
நான் எங்களுக்குன்னு இல்லை, சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் வீட்டில் தான் பெரும்பாலும் சமைச்சா சாப்பிடுவோம்.
ஆமா,
சரி அன்றைக்கி வெளியில் போனதுனால டைம் ஆயிடுச்சுன்ட்டு போய் கடையில் சாப்பிட்டோம்.
என்ன தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும் நான் வீட்டில தான் சமைப்பேன்.
ம்.
இப்போ எங்க வீட்டுக்கே கெஸ்ட் வராங்கன்னா ஒருத்தவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நான் கடையில வாங்கியே தர மாட்டேன். எவ்வளவு நேரம் ஆனாலும் அவங்க எப்போ வராங்கன்னு கேட்டு அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சமைச்சு வச்சிருவேன். ஏன்னா நம்ம பழக்கம் அப்படி. இப்போ எங்க வீட்டுலலாம் கடையில வாங்கி பழக்கம் இருந்தா கடையில வாங்கியிருப்போம். நாங்க கடையில வாங்குற பழக்கமே இங்க வந்து தான் எங்களுக்கு வந்துச்சு.
இங்கே வந்து ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்க ஊர் சைட்லாம் போனீங்கன்னா சொந்தக்காரங்கன்னா வராங்க அப்படின்னா சமைச்சு வகை வகையா சமைச்சு வச்சிருவோம், அது மட்டும் தான் இருக்கும். அதனால அந்த பழக்கம் தான். மற்றபடி ஆ ஒன்னா மீன் எடுக்கிறீங்க, கோழி எடுக்கிறீங்க அப்படின்னா யாராவது வராங்கன்னா வயிறார அவங்களுக்கு சமைச்சு போட்டு அதுல ஒரு ஹாப்பி தான், மற்றபடி ஒண்ணும் இல்லை. வயிறார நம்ம சமைச்சு போட்டு அவங்க சாப்பிட்டு சந்தோஷமா போகணும், அவ்வளவுதான். கொஞ்சம் டைலாக்கா இருக்கா பேசுறது? சரி பரவாயில்ல. எனக்கு அதுதான். எனக்கு யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு சமைச்சு வச்சிடணும், வந்தாங்கன்னா அவங்கள வந்து சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதா, மற்றபடிலாம் ஒண்ணும் இல்லை.
மெயினாக எங்கள் அப்பா அம்மாவுக்கெல்லாம் அங்கே வந்து இந்த நண்டு மீன் இதெல்லாம் அங்கே கிராமத்தில் கிடைக்கவே கிடைக்காது.
அதனால சரி அவங்க வர அன்னைக்கு நிறையா சமைச்சு வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அப்பா சாப்பிட்டாரு, அம்மா கொஞ்சம் சாப்பிடல.
அதுக்கு வேற என்ன திட்டுறீங்க? நீங்க வந்து கோழி எடுத்துருக்கலாம்ல,
அது இல்லை, அம்மா அம்மா சாப்பிடுவாங்கன்னு நினச்சி தான் செஞ்சோம். ஆனால் அவங்க வேணான்ட்டாங்க.
வேண்டான்ட்டாங்க. நாங்க அது எங்க மாமியாருக்கு சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லி தான் நண்டு எடுத்தோம். பிரான்லாம் அவங்க சாப்பிட்டதே இல்லை. சரி இந்த மாதிரிலாம் புதுசா செய்யலாம்னு சொல்லி பண்ணோம். கோழி வந்து ஏன் எடுக்கலாம், சோபிகாக்கு இப்பதான் உடம்பு சரியில்லாம போனால நான்வெஜ் கோழி சிக்கன் வந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு.
அது இல்லாமல் க சிக்கன் எல்லாம் ரெகுலராக அவங்க சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. வாரம் வாரம் சிக்கன் தான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி இங்கே சாப்பிடாம புதுசாக எதாவது சாப்பிட்டோம்னு சொல்லி செஞ்சோம்.
ம் அது வச்சு என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா அந்த விழாவில். உங்க அம்மா நல்லா திட்டு வாங்குற எல்லாத்துக்கிட்டையும். இதுக்கும் நான் வெரைட்டி வெரைட்டி சமைச்சு கூட நீ ஒரு மோசமான மருமவ அப்படின்னு திட்டு வாங்குறேன் நானு.
இல்லை, அவங்க சிக்கன் தான் ரெகுலராக சாப்பிடுவாங்க. சிக்கனாக கிடைக்காது, சிக்கன் ரெகுலராக சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க.
ரெகுலரா அங்க பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல எப்பயுமே சிக்கன் தான் இருக்கும்.
சிக்கன் தான் செய்கிறாங்க,
எங்க ஊர் சைடுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹோட்டல்ல போய் சாப்பிடுற பழக்கமே யாருக்கும் இருக்காது.
சாப்பிட மாட்டாங்க. ஆமாம்.
மிஞ்சி போனா போனா ஒரு ரெண்டு பரோட்டா சாப்பிடுவாங்க.
ம்
மற்றபடி வேற பிரியாணி கிரியாணி எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதனாலதான் இங்க வர டைம்ல ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போறோம். எங்க ஊர்ல இருந்து யார் வந்தாலுமே அடிக்கடி ஹோட்டல் போறது என்னன்னா அவங்க அங்க எதுவுமே சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால சரி நாங்க இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போறோம், ஒரு ஒரு பெரிய ஹோட்டல் போறோம்னா ஃபர்ஸ்ட் நாங்க ரெண்டு பேரும் பேசுற விஷயம் என்ன இருக்குன்னா, நம்ம வீட்டுக்கு உங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மாலாம் வந்தாங்கன்னா இந்த ஹோட்டலுக்கு ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வரணுங்க, இங்க நல்லா இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லி தான் பேசுவோம்.
ம் அவங்கள கூட்டிகிட்டு போகணும். ஆ கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு.
ஏன்னா அது ஒரு பழக்கமாயி போச்சு,
ஏன்னா நம்ம ஒரு பெரிய ஹோட்டலுக்கு அவங்கள கூப்பிட்டு போகும்போது அவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா போனதில்ல.
சரி கோயம்புத்தூர் போனோம் கோயம்புத்தூர் போனோம் ஒரு பெரிய கடையில் போய் சாப்பிட்டோம். அவங்க போய் ஊருக்குள்ள ஒரு மாதத்தையே சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆஹ்
வேலைக்கு போகிற இடத்துக்கெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, நாங்கள் கோயம்புத்தூர் போனோம் எங்கள் வீட்டுக்கு, அங்கே போய் பெரிய கடையில் கூட்டிகிட்டு போய் நாங்கள் சாப்பிட்டோம் சா போய் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரிதான். அதனால நீங்க ஏகப்பட்டது நீங்க வந்து யோசிச்சு வச்சிருக்கீங்க, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. ஓகே, ஃபைனல் கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க ஏன் சாரு பார்க்க போல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சாரு அவங்க வந்து கன்சீவா இருக்குன்னு சொல்லி ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஏக்கா போகல, அப்புறமா உங்களுக்கு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்க ஏன் எங்களுக்கு சொல்லல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்க சேனல்லையே அவங்க வந்து போடல. அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து பிரெக்னண்டா இருக்காங்கன்னு சொல்லி நம்ம போட்டோம்னா அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. அவங்க ஃபஸ்ட்டு அவங்க சொல்லணும், அவங்க சொன்னதுக்கப்புறம் அவங்க வீடியோ போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் நாம போடலாம்னு சொல்லி தான் பண்ணோம்.
எங்களுக்கெல்லாம் தெரியும், மாசம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தெரியும்,
ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்களெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு.
பார்த்துட்டு வந்தாச்சு. விளாக் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், நான் முடிஞ்சா நாளைக்கு அப்லோட் பண்றேன்.
வீடியோவும் எடுத்துருக்கோம் எடுத்துருக்கோம்.
விளாக்லாம் இருக்கு எல்லாரோட போன்லயுமே பாத்தீங்கன்னா அவங்களோட விளாக் இருக்கும். எல்லாருமே அவங்க அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து அவங்களோட பர்சனல் விஷயம், இன்னொன்னு வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
ம்
மத்தது ஏதாவது இருந்தா கூட அவங்களுக்கு முன்னாடி நம்ம சொல்லிடலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும்.
அவங்க ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அவங்க வீடியோ போட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு அப்புறம் நாம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதனால் நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போய் சாரு அசினெல்லாம் பார்த்துட்டு
ஆஹ் அதனால நாங்க போனோம். நாங்க போனதை உங்ககிட்ட சொல்லல, அவ்வளவுதான். பார்த்துட்டு வந்தாச்சு. திரும்ப போகணும், நெக்ஸ்ட் வீக் போகலான் இருக்கோம்.
போனோம். ஆமாம்.
ஏன்னா திரும்ப அப்ப போயிட்டு வந்தது திரும்ப போகவே இல்லை. போயிட்டு வந்து அப்புறம் கொஞ்ச நாள்ல பாப்பா உடம்பு சரியில்லாம போணுச்சு. அப்புறம் எங்களுக்கும் வேலை ஜாஸ்தியா இருந்ததுன்னா அதனால போகல. நெக்ஸ்ட் வீக் ஏதாவது ஒரு நாள் பிளான் பண்ணி போகலான்னு சொல்லி பண்ணியிருக்கோம். போறப்ப கண்டிப்பா உங்களுக்கு ஒரு vlog எடுத்து நாங்க போடுறோம்.
ஆ
ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு நாங்க பதில் சொல்லிட்டோம். இப்ப கேட்ட கேள்விக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா லேண்டை பத்தி தான் எல்லா பதிலுமே வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் மறக்காம நம்ம துர்கா லைஃப் ஸ்டைல கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க.
ரெகுலராக வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ சாங் எப்படி போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்னா, நீங்கள் கேட்குற சாங் வந்து போடலான்னு சொல்லி துர்கா லைஃப் ஸ்டைலில் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆமாம்.
அதோட லிங்க் வந்து நம்ம அந்த சேனலோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட் கமெண்ட்லேயே கொடுக்குறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ துர்கா லைஃப் ஸ்டைல்னு போட்டாவே நம்ம ஐடி வருது.
ஆ
ஏன்னா ஓரளவுக்கு ஒரு இருபத்தி ரெண்டாயிரமோ என்னமோ சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. அதுலலாம் சாங் போடலாம். ஏன்னா இன்ஸ்டாவில் சாங் போடுறேன், அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்ல எதுவுமே போடுறதில்ல. என்ன மாதிரி ஒரு சேனல், நேற்றுக்கு ஒரு சேனல் பார்க்குறேங்க, வைஷுவா விஷுவா என்னமோ ஒரு சேனல்.
அப்படியா?
நான் என்னோட வீடியோ இல்லாமல் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் அப்படி வியூஸ் போயிட்டு இருக்குங்க என்னோட சாங்கு யூடியூப்ல.
யூடியூப்லையா? ஆ
அவங்களுக்குலாம் காசு வராது, அவங்க சேனல்லாம் அப்படியே போயிடும். அந்த மாதிரி சேனல் தான் போகும். அதனால இனிமேல் நம்மளோட சேனல் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறோம். Durga Gandhi, Durga life style, இது ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நம்மளோட சேனல், வேற எதுவுமே இல்லை. அதே மாதிரி இன்ஸ்டா போட்டிங் போயிட்டீங்கன்னா ராஜீவ் துர்கா ராஜீவ் நைன், துர்கா ராஜீவ் நைன், அப்புறம் துர்கா லைஃப் ஸ்டைல்னு சொல்லிட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி.
ம் ம்
இந்த ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா நம்மளோடது. மற்றது எது போடுறது என்னோடது இல்லை. அதில் என்ன போட்டு என்ன பேட் கமெண்ட் என்ன டைப் பண்ணி வச்சதாலும் அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடாக இந்த நீங்கள் அதில் மெசேஜ் வந்து என்கிட்ட பேசுனீங்க, இப்போ பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்க. நான் இது வரைக்கும் யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் கூட ரிப்ளை பண்ணதே இல்லை. ஏன்னா அது வந்து நம்ம அந்த பழக்கம் நமக்கு வேண்டாம்னு சொல்லி அதை அப்படியே ஒரு பக்கம் ஓரமாக வச்சிருக்கேன். அதனால உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது மெசேஜ் பண்ணுறாங்க, சேட் பண்ணுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஐடி எங்களை தான் போய் பாருங்க. யூடியூப்ல பார்த்தீங்கன்னா துர்கா அந்த இது இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ டிக் இருக்கும். அந்த ப்ளூ டிக் இருக்கிறதா நம்மளோட ஒரிஜினல் ஐடி. துர்கா லைஃப் ஸ்டைலுக்கு இன்னும் ப்ளூ டிக் வாங்கலாம், கொஞ்ச நாள்ல வாங்கிடுவாங்க. வாங்கி வைக்கிறதா சேஃப்டி போல. ப்ளூ டிக் எதுக்கு ஆகுதோ இல்லையோ, இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து ஒரு நல்ல இதாக இருக்கும்.
ஆ பிரச்சனை வரும்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நம்ம துர்கா ஹேர் ஆயில் பிஸ்னஸ் போயிட்டு தான் இருக்குது. பாப்பாக்கு இடையில உடம்பு சரியில்லாமல் போனதுனால கொஞ்சம் அப்படியே அப்படி இப்படி ஆகி இதாயிருச்சு. இப்போ ஓரளவு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சு ஸ்டாக் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க நான் வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு உங்கள் வீட்டோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா மூணு நாள் ஆயில் வந்துடும். இரநூறு எம்எல் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஐம்பது ரூபா டெலிவரி சார்ஜ்,
ம் மொத்தம் நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா.
நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட வாங்கினவங்களே பார்த்தீங்கன்னா திரும்ப வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் கூட ஒருத்தவங்க கூப்பிட்டு ஒரு அரை பாட்டில் முடிஞ்சிருச்சு, திரும்ப என்ன முடிஞ்சிருச்சுன்னா தருவீங்களாக்கா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக தருவோம், முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஃபோன் வந்து நீங்கள் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா வாய்ஸ் ரெக்கார்டு கூட சொல்லுங்க.
ஆ
ஃபோன் பண்ண வேண்டாம். ஏன்னா அன்டைம்லலாம் கூப்பிட்டு ரொம்ப அது நமக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. பிஸ்னஸ்க்காக தான் கொடுத்துருக்கோம்.
இல்லை, ஃபோன் பண்ணால் ஃபோன் வராது. அதான் சிம்மை கழட்டியாச்சு.
இன்னொன்று வாட்ஸ்அப் கால் வரும் இல்லைங்களா, அந்த வாட்ஸ்அப் காலும் சொல்கிறேன், வாட்ஸ்அப் கால் வரும்.
வாட்ஸ்அப் மட்டும்தான் ஒர்க் ஆகும். வாட்ஸ்அப் கால் வரும். ஆ.
ஆனால் வாட்ஸ்அப் கால் எல்லாருமே பண்ணாதீங்க. உங்களுக்கு அர்ஜென்ட்டு டீட்டெயில் ஏதாவது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மட்டும் கால் பண்ணுங்க. மற்றபடி நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ண தெரியல அப்படிங்கிறவங்க வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்துருங்க. ஆ ஒரு ரெக்கார்டு கொடுத்தீங்கன்னா நான் அது கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா.